பொதுக் காலம் இருபத்தி ஒன்றாம் ஞாயிறு, இடுக்கமான வாயில்கள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரண்டு வாரங்களாக, சென்ற வாரமும் இந்த வாரமும் கடுமையான போதனைகளை பற்றி நமக்கு எடுத்துரைக்கின்றார். சென்ற வாரம் பார்த்தோம் என்றால் நன்மையையும் தீமையையும் பிரிப்பதை பற்றி சற்று கடினமான வார்த்தைகளால் சொல்லி இதை நீங்கள் செய்துதான் ஆக வேண்டும் என்று சொல்லியிருந்தார். இந்த வாரமோ நன்மையை நாம் பற்றி கொண்டு நடக்க வேண்டும். அந்த நன்மையை செய்யும் பொழுது எவ்வளவு கடினப்பட்டு நீங்கள் நன்மைகளை செய்ய வேண்டும் என்பதை பற்றியும், அப்படி செய்தால் நன்மையை அடைய முடியும், நன்மையானவரையும் சென்று சேர முடியும் என்பதை பற்றித்தான் இந்த வார நற்செய்தியில் அவர் சொல்கின்றார். நன்மையானவரை அடையும் பொழுது அல்லது நன்மையை செய்ய துணியும் பொழுது ஏகப்பட்ட தடைகளை நாம் சந்தித்தே ஆக வேண்டும். அந்த தடைகளை எல்லாம் தாண்டித்தான் அவரை சென்று சேர முடியும். அந்த தடைகளை எல்லாம் தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வாரத்தில் என்னவென்று சொல்கின்றார்? இடுக்கமான வாயில்கள் என்று சொல்கின்றார். ஆக தடைகளை தாண்டித்தான் நன்மையையும் நன்மையானவரையும் நம்மால் அடைய முடியும் என்பது உறுதி அல்லவா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியின் வாயிலாக என்னென்ன இடுக்கமான வாயில்களை பற்றி சொல்கிறார் என்பதைத்தான் நாம் தியானிக்கப் போகின்றோம். வாருங்கள், தியானிப்போம். முதலாவது இடுக்கண் என்ன தெரியுமா? செவி மடுத்தல். செவி மடுத்தல் அல்லது கவனித்தல் என்பது முதல் இடுக்கண். எதற்கு? நன்மையானவரை அடைவதற்கும் நன்மையானதை செய்வதற்கும் முதல் இடுக்கண். சற்று அறிவியல் பூர்வமாக நாம் ஆராய்ந்து பார்ப்போமே. ஒரு மனிதனால் எவ்வளவு நேரம் கவனிக்க முடியும் அல்லது செவிமடுக்க முடியும் தெரியுமா? அறிவியல் சொல்கிறது, தற்கால கூற்றுப்படி ஒரு மனிதனால் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் மட்டுமே ஒருவரது பேச்சையோ அல்லது ஏதாவது ஒரு செயலிலோ கவனத்தோடு இருக்க முடியும், செவிமடுத்து கேட்க முடியும். அதற்கு மேல் அவர்கள் கவனம் சிதறி போய் விடுவார்கள் என்று சொல்கின்றது. இதுவே பத்து ஆண்டுகளுக்கு முன்பு வரை ஆராய்ச்சி சொல்கின்றது, மனிதர்களால் ஐம்பது நிமிடங்கள் வரை செவிமடுத்து கேட்கக்கூடிய நிலையில் இருந்திருக்கிறார்களாம். அதுவே இருபது வருடங்களுக்கு முன்பாக இருந்த ஆராய்ச்சியின்படி ஒரு மனிதனால் அறுபது நிமிடங்கள், அதாவது ஒரு மணி நேரம் ஒருவரது பேச்சுக்கோ அல்லது ஏதாவது ஒரு செயலுக்கோ செவிமடுத்து இருக்க முடிந்திருக்கின்றது என்பது அறிவியல் பூர்வமான ஆராய்ச்சி செய்து தரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தரவு. அப்படி என்றால் ஏதோ ஒன்று இடைஞ்சலாக இடுக்கணாக இருந்து இந்த செவிமடுத்தலை தடை செய்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கு தெரிய வருகின்றது. இது பெரியவர்களுக்கு. அப்படியே குழந்தைகளுக்கு போய் பார்ப்போமே.
ஆறு முதல் பனிரெண்டு வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகள் எவ்வளவு நேரம் செவிமடுத்து கேட்பார்கள்? பத்திலிருந்து பனிரெண்டு நிமிடங்கள் மட்டுமே கேட்க முடியும். அதுவே பனிரெண்டு வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகள் முப்பது நிமிடங்கள் வரை செவிமடுத்து கேட்கக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள் என்பது தெளிவு. அன்பார்ந்தவர்களே, முன்பெல்லாம் முன்பெல்லாம் நமது நாம் அப்படியே நமது ஆலயத்திற்கு வருவோமே, முன்பெல்லாம் நமது கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் எல்லாம் படித்தவர்கள் யாரும் இல்லை, வெகு சிலர் மட்டுமே படித்திருந்தார்கள். ஆனால் ஆலயத்தில் சொல்லக்கூடிய ஜெபங்களானாலும் சரி, சின்ன குறிப்பிடமானாலும் சரி, பைபிள் வசனங்களானாலும் சரி, அவர்கள் தெளிவாக சொல்கிறார்கள். அவ்வளவு நேர்த்தியாக பிழையில்லாமல் சொல்கிறார்கள், தங்குதடையின்றி அந்த ஜெபங்களை சொல்கிறார்கள். அவர்களால் அது எப்படி சாத்தியமாயிற்று? காரணம் என்னவென்று கேட்டால், தற்போதுதான் கவனித்தோம் அல்லவா, சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை மனிதர்களால் ஒரு மணி நேரம் வரை செவிமடுத்து கேட்கக்கூடிய நிலையில் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆகவே கூர்ந்து கவனித்திருக்கிறார்கள். அந்த கூர்ந்து கவனித்தலே அந்த இறை வார்த்தையையும் ஜெபத்தையும் அவர்கள் மனப்பாடம் செய்து கொள்வதற்கும் உள்வாங்கிக் கொள்வதற்கும் ஏதுவாக இருந்திருக்கிறது. அந்த காரணத்தால் தான் அவர்களால் இன்று வரை, பெரியவர்கள் தாத்தா பாட்டிகள் எல்லாம் பாருங்கள், அவர்கள் இன்று வரை ஜெபங்களை மிக தெளிவாக சொல்கிறார்கள். அதுவே சற்று கடந்து பெந்தகோஸ்து கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளை சென்று பார்ப்போமே, அவர்களெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் ஆலயத்திற்கு சென்று பார்த்தோம் என்று கேட்டால் மூன்று மணி நேரம் ஆலயத்திலேயே உட்கார்ந்து இறை வார்த்தையை தியானித்து அவர்களால் ஜெபம் செய்ய முடிகிறதே. ஆனால் நமது கத்தோலிக்க ஆலயத்திற்கு நாம் வந்து பார்ப்போமே, இங்கு குருவானவர் பத்து நிமிடங்களுக்கு மேல் பிரசங்கம் சென்று விட்டது என்று கேட்டால் உடனடியாக கடிகாரத்தை திருப்பி பார்ப்பார்கள், அல்லது அங்கும் இங்கும் திருப்பி பார்ப்பார்கள். அவரது பிரசங்கத்தை வேண்டுமானால் விட்டு விடுவோம். திருப்பலி பூசை கூட ஒரு மணி நேரத்தை தாண்டி விட்டால் குருவானவர் ஏன் ஒரு மணி நேரம் தாண்டி திருப்பலியை நிறைவேற்றுகிறார் என்று அவரிடமே சென்று கேட்கக்கூடிய காலகட்டத்திற்கு சென்று விட்டோம். இது எப்படி? அவர்கள் மட்டும் மூன்று மணி நேரம் உட்கார்ந்து செவிமடுக்கிறார்களே, கத்தோலிக்க கிறிஸ்தவ ஆலயங்களில் மட்டும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் ஒரு மணி நேரம் கூட ஆலயத்தில் அமர முடியவில்லையே, ஏன்? இந்த கேள்விகளை எல்லாம் நமக்குள் நாமே கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். காரணம் என்னவென்று கேட்டால், செவிமடுக்கும் தன்மை நமக்கு இல்லாமல் போய்விட்டது. அந்த ஒரு காரணத்தால் தான் ஆண்டவருடைய ஆலயத்திற்குள் வந்து கூட அவரது இறைவார்த்தையை தியானிப்பதற்கும் திருப்பலி பூசையில் கலந்து அவருடைய திருவுடலையும் திரு ரத்தத்தையும் உட்கொள்வதற்கும் கூட நமக்கு நேரம் காலம் பார்க்கக்கூடிய நிலைக்கு சென்று விட்டோம். நம்மால் ஒரு இடத்தில் அமரக்கூடிய முடியவில்லை என்று நமக்கு புலனாகின்றது.
தற்கால குழந்தைகளையும் இளைஞர்களையும் பார்க்கும் பொழுது அவர்களால் சிறு ஜெபத்தை கூட அவர்களால் சொல்ல முடியவில்லையே. என்ன காரணம் என்று கேட்டால் அவர்களால் செவிமடுத்து கேட்க முடியவில்லை. ஆக இந்த காலகட்டத்தில் இறையரசுக்குள் நுழைவதற்கு, அதாவது ஆலயத்திற்குள் அமர்ந்து ஆண்டவரிடம் பேசுவதற்கே எது முதல் இடுக்கணாக இருக்கிறது தெரியுமா? செவிமடுக்கும் திறன் தான் அவர்களுக்கு இடுக்கணாக இருக்கின்றது. அந்த செவிமடுக்கும் திறனை வளர்த்து கொண்டால் ஒழிய நிச்சயமாக விண்ணரசுக்குள் புகவே முடியாது. அது நல்ல உலக வாழ்க்கைக்குள் புகுவதாக இருந்தாலும் சரி, விண்ணக ராஜ்யத்திற்குள் புகுவதாக இருந்தாலும் சரி, செவிமடுக்கும் திறன் குறைந்து போய்விட்டால் நிச்சயமாக நம் வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை என்பதை இயேசு இன்றைய நற்செய்தியின் வாயிலாக எடுத்துக் கூறுகின்றார். இதுதான் மனிதன் சந்திக்கக்கூடிய முதல் இடுக்கண். செவிமடுத்து கேட்க வேண்டும். செவிமடுத்து கேட்க ஆரம்பித்து விட்டால் நிச்சயமாக அடுத்த படிக்கு நாம் சென்று விடலாம். இரண்டாவது இடுக்கண் முடிவெடுத்தல். சில பேரால் மூன்று நான்கு மணி நேரம் உட்கார்ந்து ஆலயத்திலேயே அமர்ந்து யாராவது பிரசங்கம் வைக்கும் பொழுது கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். நல்லதுதான், நல்லதுதான். ஆனால் அவர்களால் முடிவெடுக்க முடிகின்றதா என்று கேட்டால் இல்லை. சில சமயம் அவர்களால் நல்ல முடிவுகளை எடுக்க முடிவதில்லை. எனது ஆன்மீக தந்தை அடிக்கடி சொல்வார், தற்காலத்தில் வரக்கூடிய குருமட மாணவர்களுக்கு முடிவெடுக்கும் திறன் சற்று குறைவாக இருக்கிறது என்று நான் குருமடத்தில் படித்த பொழுதே சொல்ல ஆரம்பித்து விட்டார். அது அந்த கூற்று தற்காலத்தில் மிகவும் உண்மையாக போய்விட்டது. பைபிளில் நாம் சென்று பார்க்கும் பொழுது நல்ல தீர்க்கமான முடிவெடுத்தவர்களையும் தீர்க்கமான முடிவு எடுக்காதவர்களையும் நம்மால் சந்திக்க முடியும். எங்கே என்று கேட்டால் திருத்தூதர் பணிகள் நூலிலே இரண்டாவது அதிகாரத்திற்கு நாம் சென்று பார்க்கின்றோம். பேதுரு பெந்தகோஸ்தே பெருவிழாவில் நீண்ட உரையாற்றுகின்றார். உரையாற்றிவிட்டு அவர் முடிக்கும் பொழுது மக்கள் கேட்கின்றார்கள், சகோதரர் பேதுருவே, இப்பொழுது நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீண்ட உரையை அவர்கள் செவிமடுத்து கேட்டார்கள். செவிமடுத்து கேட்டதால் அவர்களிடம் இருந்த முதல் இடுக்கண் அகன்று போய் முதல் இடுக்கண் வாயிலாக அவர்கள் நகர்ந்து சென்று விட்டார்கள். முதல் இடுக்கணை தாண்டி போய்விட்டார்கள். இப்பொழுது இரண்டாவது இடுக்கணுக்குள் நுழைகின்றார்கள். அது என்ன தெரியுமா? முடிவெடுத்தல். அந்த முடிவெடுத்தலின் காரணமாகத்தான் அவர்கள் பேதுருவிடம் கேட்கிறார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இரண்டாவது இடுக்கணை பேதுரு சொல்லித் தருகின்றார், நீங்கள் மனம் மாறி திருமுழுக்கு பெற்று இயேசுவை பின்பற்ற வேண்டும்.
இந்த இரண்டாவது இடுக்கண் வாயிலாக அந்த ஐயாயிரம் பேரும் நுழைந்தார்கள். நுழைந்து அன்றே திருமுழுக்கு பெற்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சீடர்களாக மாறினார்கள். ஆக அந்த பெந்தகோஸ்தே பெருவிழாவில் இருந்தவர்கள் தீர்க்கமான முடிவை எடுத்தார்கள். அந்த தீர்க்கமான முடிவெடுத்தல் என்பது இரண்டாவது இடுக்கண். அதையும் அவர்கள் தாண்டி சென்றார்கள். அதுவே விடுதலை பயண நூலுக்கு போவோமே, அங்கு பார்வோன் ராஜாவை பாருங்கள். அவன் பத்து வாதைகளை மோயிசன் வழியாக சந்தித்தான். ஒவ்வொரு வாதையையும் மோயிசன் தரும் பொழுது அவன் அந்த இரவில் என்ன பேசுவான்? நீ தயவு செய்து உன் மக்களை கூட்டிக் கொண்டு அடுத்த நாளே நீ இந்த எகிப்து நாட்டை விட்டு ஓடி போய்விடு என்று சொல்வான். இது அவன் இரவு எடுத்த முடிவு. ஆனால் அடுத்த நாள் காலை என்ன செய்வான்? இவர்களை அனுப்பிவிட்டால் நான் என்ன செய்வேன் என்று சொல்லி தனது முடிவை மாற்றிக்கொள்வான். அப்படி என்றால் அவனிடம் என்ன இருந்தது? அவனிடம் முடிவெடுக்கும் திறனே இல்லை. ஏன் என்று கேட்டால் அவனால் முதலில் செவிமடுத்து கேட்க முடியவில்லை. மோயிசன் என்ன சொன்னாரோ அதற்கு செவிமடுத்து கேட்க முடியவில்லை. ஆகவே அவனால் திறமையான முடிவை எடுக்க முடியவில்லை. பத்து வாதைகளையும் தாண்டித்தான் அவனால் ஒரு முடிவெடுக்க முடிந்தது. அதற்கு பிற்பாடும் கூட, தலைச்சன் பிள்ளைகளை இழந்த பிற்பாடும் கூட அவன் மீண்டும் படையெடுத்துக் கொண்டு போகின்றான். நிரந்தர அழிவை சந்தித்தான். யார் யாரெல்லாம் சரியான செவிமடுத்தல் இல்லாமல் இருக்கிறார்களோ அல்லது செவிமடுத்தல் இருந்தும் சரியான முடிவு எடுக்காமல் இருக்கின்றார்களோ, நிச்சயமாக பார்வோனை போல அவர்களும் அழிவை சந்தித்தே தீர வேண்டும் என்பதுதான் இயேசு இந்த இரண்டாவது இடுக்கணான முடிவெடுத்தல் வழியாக குறிப்பிட்டு பேசுவது. மூன்றாவது இடுக்கணுக்கு சென்று பார்ப்போமே. மூன்றாவது இடுக்கண் எதுவென்று கேட்டால் செயல்படுத்துதல். கவனிக்க வேண்டும், முடிவெடுக்க வேண்டும். முடிவெடுத்த பிற்பாடு அந்த முடிவை செயல்படுத்துவதில் தான் மிகப்பெரிய சவாலே இருக்கின்றது. பல பேர் முடிவெடுப்பார்கள், ஆனால் பல்வேறுபட்ட சூழ்நிலைகளின் காரணமாக அவர்களால் அந்த எடுத்த முடிவை செயல்படுத்த முடியாது. ஆனால் சில பேர் மிகவும் வருந்தி கடினப்பட்டு தாங்கள் எடுத்த முடிவில் நிலைத்து நின்று விடுகின்றார்கள். நல்ல இரண்டு புனிதர்களின் வாழ்க்கையை பாருங்கள். புனித பிரான்சிஸ் அசீசியார் ஒரு ஒரு காலகட்டத்தில் உலகத்தனமான வாழ்க்கை வாழ்ந்தார். பிற்பாடு மனம் மாறி எல்லாவற்றையும் விட்டு விட்டு என்ன செய்கின்றார்? நான் ஆண்டவருக்கு மட்டுமே பணிபுரிவேன் என்று அங்கு இருந்த அசீசி நகரில் இருந்த ஆயரிடமும் குருக்களிடமும் தஞ்சம் புகுந்து விடுகின்றார். அவரது தந்தைக்கு இவர் ஒரே புதல்வன் அல்லவா, இவரை குருவானவராக அனுப்புவதில் அவருக்கு விருப்பமே இல்லை. வந்து ஆலயத்திலேயே வாதிடுகின்றார், என் மகனை நீங்கள் அனுப்பியே தீர வேண்டும் என்று. ஆனால் அசீசியார் என்ன சொல்கின்றார்? நான் ஆண்டவருக்கு மட்டுமே பணிபுரிவேன், நான் இறைவார்த்தையின் படி கேட்டேன், அதில் முடிவெடுத்து விட்டேன், தீர்க்கமான வாழ்க்கையும் வாழப்போகின்றேன் என்று தன் தந்தையிடம் சொல்கின்றார். அப்போது தந்தை சொன்னார், நீ போட்டிருக்கும் ஆடை கூட என்ன சம்பாத்தியத்தில் வந்ததுதான், அப்படி இருக்கும் பொழுது நீ எப்படி துறவரம் மேற்கொள்ளப் போகின்றாய் என்று கேட்ட உடனேயே போட்டிருந்த ஆடையை கூட கழற்றி அவரது தந்தையின் முகத்தில் வீசி எறிந்துவிட்டு, நான் ஆண்டவருக்கு மட்டுமே பணிபுரிவேன் என்று சொன்னார். இதுதான் தீர்க்கமான செயல்படுத்துதல். முடிவெடுத்தால் பத்தாது, நேர்மறையாக இறுதி மூச்சு வரை எடுத்த முடிவில் மாறாமை செயல்படுத்த வேண்டும் என்பதை அசீசியார் குறிப்பிட்டு பேசுகின்றார். அதே போன்றுதான் புனித அகஸ்தினாருடைய வாழ்க்கையும் எடுத்து பார்த்தால், அவர் பல நாட்கள் பல பெண்களுடன் தொடர்புகள் வைத்திருந்தார், மோசமான வாழ்க்கையை நடத்தினார். ஆனால் ஒரு காலகட்டத்தில் அவர் கடவுளால் தொடப்பட்டு புனித அம்ப்ரோசியார் வழியாக நல்ல மனமாற்றத்தை பெற்றார். மனமாற்றத்தை பெற்ற பிற்பாடு அது உடல் இச்சையாயிற்றே, அதை அவரால் விட முடிந்ததா என்று கேட்டால் இல்லை. அவர் தனது சுய சரிதையில் எழுதுகின்றார், நான் மனம் மாற்றத்திற்கு முன்பாக சந்தித்த தடைகளை விட, மனவேதனைகளை விட, மனம் மாற்றத்திற்கு பின்பாக சந்தித்த மனவேதனைகள் தான் எனக்கு மிக மிக அதிகமாக இருந்தது. என் பால் உணர்வுகளை நான் கட்டுப்படுத்தி வாழ்வது மிக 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 பெரிய சவாலாக இருந்தது என்று தனது சுயசரிதியில் எழுதுகின்றார். ஆனால் மீண்டும் பழைய வாழ்க்கைக்கு போனாரா என்றால் இல்லை. எடுத்த முடிவில் தீர்க்கமாக இருந்து நான் கடவுளுக்கு மட்டுமே ப பணிபுரிவேன் என்று சொல்லி உன்னதமான ஆயராக அவர் நகரில் ஹிப்போ நகரில் பணிபுரிந்தார் என்பது அவரது வாழ்க்கை வரலாறு குறிப்பிட்டு சொல்லும் செய்தி. அன்பார்ந்தவர்களே, இந்த மூன்று இடுக்கண்களையும் கடவுள் இயேசு நமக்கு முன்பாக வைக்கின்றார். முதலாவது இடுக்கண் செவிமடுத்து கேட்டல். நாம் செவிமடுத்து கேட்க பழகி கொண்டாம் என்றால் என்றாம் என்றோம் என்றால் நிச்சயமாக முதல் இடுக்கனை கடந்து விடலாம். இரண்டாவது முடிவெடுத்தல். தீர்க்கமான முடிவெடுத்தால் இரண்டாவது இடுக்கண் தாண்டலாம். செயல்படுத்துதல் வாழ்க்கை முழுக்க இருக்க வேண்டும். அந்த முடிவு எப்பொழுது வரும் என்று கேட்டால் நம்ம இறப்பின் போதுதான் வரும். அப்பொழுது நமக்கு மணிமகுடத்தை கடவுள் தருவார். அன்பார்ந்தவர்களே, இதை உணர்ந்து பார்த்தவர்களாய் உலக வாழ்க்கையானாலும் சரி, ஆன்மீக வாழ்க்கையானாலும் சரி, நமக்கு இடுக்கண்கள் மூன்று. இந்த மூன்று இடுக்கண்களையும் மனதில் வைத்து தாண்டினால் நிச்சயமாக நமக்கு நல்ல வாழ்வு உண்டு.